இன்றைய வசனம் யோவான் பதினான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாவது வசனம். சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு கொடுக்கிறேன். உலகம் கொடுக்கிற பிரகாரம் நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை. உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக என்று சொல்லி நாம் இந்த வசனத்திலே பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட ஜனங்கள் சமாதானத்தை தான் தேடுகிறார்கள். எவ்வளவுதான் செல்வம், படிப்பு, செல்வாக்குகள், அந்தஸ்து இருந்தாலும் கூட உள்ளத்தில் ஒரு சமாதானம் இல்லாமல் இன்றைக்கு அநேக குடும்பங்கள் இன்றைக்கு கண்ணீர் வெடிக்கிறதை நாம் பார்க்கிறோம். எத்தனைதான் செல்வங்கள் இருந்தாலும் கூட இந்த சமாதானத்தை கொடுக்கவே முடியாது பிரியமானவர்களே. செல்வங்கள் நமக்கு அவசியம், படிப்பு நமக்கு அவசியம். ஆனாலும் கூட உள்ளத்துக்குள்ளே ஒரு சமாதானம் வேண்டுமென்றால் இயேசு கிறிஸ்து நமக்கு கொடுக்கிற சமாதானம் தான் நமக்கு நிறைவான ஒரு சமாதானமாகவும் ஒரு சந்தோஷமாகவும் இருக்கும் பிரியமானவர்களே. இன்றைக்கு பாவிக்கு சமாதானம் இல்லை. ஆனா கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இயேசுனுடைய ரத்தத்தினால ஒரு பெரிய சமாதானம் உண்டு. இயேசு உயிரோடு எழுந்ததுனால ஒரு பெரிய சமாதானம். அது உலகம் கொடுக்கவும் முடியாது, அந்த சமாதானத்தை எடுக்கவும் கூடாது, முடியாது. ஒரு தேவ சமாதானம் பிரியமானவர்களே. இயேசு உயிரோடு எழுந்த பிறகு மூன்று முறை சீஷர்களுக்கு தரிசனமாகி சொல்கின்றார் சமாதானம் என்று. எம்மாவூருக்கு போன சீஷர்களை பார்த்து உங்களுக்கு சமாதானம் என்று சொன்னார். லூக்கா இருபத்தி நாலு முப்பத்தி ஆறுல கூட பார்க்கிறோம். வாரத்தின் முதல் நாள் ஆகிய அன்றைய தினம் சாயங்கால வேளையிலே சீஷர்கள் கூடியிருந்த இடத்துல யூதர்களுக்கு பயந்ததுனால கதவுகள் பூட்டப்பட்டிருக்கையில இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யோவான் இருபது பத்தொன்பதுல பார்க்கிறோம். மறுபடியும் எட்டு நாளைக்கு பின்பு அப்படியே சீஷர்கள் வீட்டுக்குள்ளே இருக்கிறாங்க. தோமாவும் அவர்களோட அவர்களோட இருந்தான் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். கதவுகள் பூட்டப்பட்டிருக்கு. அப்பொழுது இயேசு வந்து நடுவே நின்று உங்களுக்கு சமாதானம் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. யோவான் இருபது இருபத்தி ஆறுல கூட நாம் அதை பார்க்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் பெயரே சமாதான பிரபுதான். ஏசாயா ஒன்பது ஆறுல நம்ம அதை பார்க்கிறோம். யாக்கோபு அவரை சமாதான கர்த்தர் என்று அழைக்கின்றார். ஆதியாகமம் நாற்பத்தி ஒன்பதாம் அதிகாரம் பத்தாம் வசனத்திலே மீகா தீர்க்கதரிசி விட சொல்கின்றார், அவரை சமாதான காரணர் என்று அழைக்கிறார். பிரியமானவர்களே, இன்றைக்கும் கூட தனிப்பட்ட மனிதனுடைய உள்ளத்திலே சமாதானத்தை கொண்டு வந்து தெய்வீக வெளிச்சத்தால் நிரப்புகிறவர் நம்முடைய இயேசு கிறிஸ்து ஒருவர் மாத்திரமே. குடும்பத்துக்குள் சமாதானத்தை கொண்டு வந்து தேவ மகிமையால் நிரப்புகின்றார். சபைகளிலே தேசத்துக்குள்ளே சமாதானத்தை கொண்டு வருகிறவர் கர்த்தர். ஜனங்களுக்கு ஆசீர்வாதத்தை கட்டளையிடுகிறவரும் கர்த்தர் தான் பிரியமானவர்களே. இன்றைக்கு நாம் தேசத்திற்காக நாம் ஜெபிக்கும் போது கூட, மற்ற மக்களுக்காக நாம் ஜெபிக்கும் போது கூட ஒரு தேவ சமாதானத்தை கர்த்தர் தேசத்திற்குள்ளே கட்டளையிடுகின்றார், குடும்பத்துக்குள்ளே கட்டளையிடுகின்றார். அவரால் தான் சமாதானத்தை கொடுக்க முடியும் பிரியமானவர்களே. சமாதானத்தை பெற்றுக்கொள்ளும் ஒரே ஒரு வழி தேவனிடத்தில் விசுவாசமாய் இருப்பதுதான் பிரியமானவர்களே. இயேசு சொன்னார், உங்கள் இருதயம் கலங்காதிருப்பதாக என்று சொல்லி. இன்றைக்கு கூட சமாதானம் இல்லாமல் எத்தனையோ குடும்பங்களிலே கண்ணீர்களோடு வேதனைகளோடு இருக்கிற குடும்பங்கள் உண்டு. எத்தனையோ செல்வங்கள் இருந்தாலும், அந்த அந்தஸ்துக்கள் இருந்தாலும், பணம் வசதிகள் இருந்தாலும் கூட ஒரு சமாதானத்தை இழந்து போகும்போது நம்முடைய நிம்மதியே இழந்து போய்விடுகிறது. ஏன் நாம் இந்த வாழ்க்கை வாழ வேண்டும் என்கின்ற ஒரு நிலைகளுக்குள்ளாக மனிதர்கள் கடந்து போக வேண்டிய ஒரு சூழ்நிலைகளுக்குள்ளாக தத்தளிக்க வேண்டிய ஒரு நிலைக்குள்ளாக இன்றைக்கு ஜனங்கள் வந்து விடுகிறார்கள் பிரியமானவர்களே. ஆனால் அந்த சமாதானத்தை கொடுக்கின்ற ஒரே ஒரு தேவன் இயேசு கிறிஸ்து மட்டும்தான். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது என்று சொல்லி ஏசாயா ஐம்பத்தி மூன்று அஞ்சிலே பார்க்கிறோம். அதனால உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருக்கட்டும் பிரியமானவர்களே. நமக்கு சமாதானத்தை கொடுக்கிறவர் இன்றைக்கு யார் யாரெல்லாம் சமாதானத்தை ஒருவேளை உங்க குடும்பங்களிலே உங்க குடும்பத்தில் இருக்கிற நபர் மூலமாய் ஒருவேளை ஏதோ ஒரு சூழ்நிலைகளின் நிமித்தம், பிரச்சனைகளின் நிமித்தம், கண்ணீர்களின் நிமித்தம், வாக்குவாதங்கள், குடும்பத்துக்குள்ளே பிரச்சனைகள், சண்டைகள் இப்படியாக ஒருவேளை இருக்குமானால் கூட உங்க குடும்பத்துல இன்னைக்கு சமாதானத்தை இழந்து போக வேண்டிய வேண்டிய ஒரு நிலைக்குள்ளாக நீங்க இருப்பீங்கன்னா ஏசப்பா இடத்துல சொல்லுங்க. ஏசப்பா உங்க குடும்பத்துல இருக்கிற எத்தனை எந்த ஒருவேளை புயலா இருந்தாலும் கொந்தளிப்பா இருந்தாலும் அதை அவர் மாற்ற பண்ண, அதை கட அதை அமர பண்ண இயேசு வல்லவராக இருக்கிறார் பிரியமானவர்களே. அவருடைய சமாதானத்தை உங்களுக்கு தருவார். அவருடைய சமாதானத்தை கொடுக்க தான் இந்த உலகத்திற்கு வந்தார். என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுக்கிறேன் என்று சொன்னாரே. அப்படியானால் இன்றைக்கும் கூட எந்தெந்த பிள்ளைகள் அப்பா எனக்கு எங்களுடைய குடும்பத்துக்குள்ள இப்படிப்பட்ட ஒரு பிரச்சனை இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு போராட்டம் இருக்கிறது, இப்படிப்பட்ட ஒரு நெருக்கம் இருக்கிறது, இதிலிருந்து நான் எப்படி வெளியே வருவேன், இது என்னுடைய சமாதானத்தை, இது என்னுடைய குடும்பத்தின் சமாதானத்தை கெடுத்து போட்டு கொண்டிருக்கிறதே, சத்துரு இதை சாதகமாக பயன்படுத்திக் கொள்கிறானே என்று சொல்லி ஒருவேளை நீங்க அங்கலாய்க்கலாம். இந்த சமாதானத்தை நான் எப்படி பெற்றுக்கொள்வது என்று சொல்லி கூட நீங்கள் நினைக்கலாம் பிரியமானவர்களே. நீங்கள் ஒன்றே ஒன்று நீங்கள் விசுவாசிங்கள், இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். இயேசுவினிடத்துல சொல்லுங்கள், ஏசப்பா உங்க என்னுடைய சமாதானத்தையே நான் உங்களுக்கு கொடுப்பேன் என்று சொல்லியிருக்கிறீங்களே, உங்க சமாதானத்தை எனக்கு தாங்கப்பா, எங்களுடைய இருதயத்துல இருக்கிற கலக்கங்களை எடுத்து போடுங்கப்பான்னு நீங்க சொல்லுங்க. ஏசப்பா உங்க இருதயம் கலங்கி கொண்டிருக்கிற உங்க இருதயத்தை ஏசப்பா ஒரு சமாதானமுள்ள ஒரு இருதயமாக மாற்றுவார். சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு இருதயமாக மாற்றுவார். உங்கள் குடும்பத்தில் இருக்கிற புயலையும் கொந்தளிக்கிற கடலையும் அமர பண்ணுவார் பிரியமானவர்களே. நீங்கள் நன்றாக ஜெபியுங்கள். உங்கள் பாரத்தை கர்த்தரிடத்திலே சொல்லுங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையிலே பெரிய காரியங்களை செய்வார். அப்படிப்பட்ட கிருபைகளை தேவன் உங்களுக்கு தந்தருள்வாராக. ஆமென். ஜெபம் செய்வோமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த வேலைக்காக நன்றி ஆண்டவரே. அப்பா அந்த வேளையிலும் கூட ஆண்டவரே என்னுடைய சமாதானத்தையே உங்களுக்கு வைத்து போகிறேன் என்று சொல்லியிருக்கிறீங்களாப்பா. இந்த நாளிலும் கூட எத்தனையோ குடும்பத்துக்குள்ளே ஆண்டவரே சமாதானம் இல்லாதபடி ஆண்டவரே பற்பல வியாதிகளோடு, நோய்களோடு, கண்ணீரோடு, குடும்பத்தின் பிரச்சனைகளோடு ஆண்டவரே குடும்பத்தில் இருக்கிற ஆண்டவரே பிள்ளைகள் மற்றும் குடும்பத்தார் நிமித்தம் ஒருவேளை ஏதோ ஒரு பிரச்சனைகளை நிமித்தம் அவர்களுடைய குடும்பத்துக்குள்ளே சமாதானத்தை இழந்து கண்ணீரோடு காணப்படலாம் அப்பா. எந்தெந்த பிள்ளைகள் எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலைகளிலே அவர்கள் கண்ணீர் வடித்து கொண்டு இருக்கிறாங்களோ, சமாதானத்தை இழந்து தவிக்கிறாங்களோ, அந்த காரியத்திலே ஏசப்பா இந்த பிள்ளைகளுக்கு உம்முடைய சமாதானத்தை கட்டளையிடுங்கப்பா.
உம்முடைய சமாதானம், உம்முடைய சந்தோஷம் இந்த பிள்ளைகளுக்குள்ளே ஆண்டவரே இவருடைய இருதயங்களுக்குள்ளே நீங்க கட்டளையிடும்படியாய் ஜெபிக்கிறப்பா. ஒருவேளை சத்துரு ஆண்டவரே இதை சாதகமாக பயன்படுத்தி இந்த ஆண்டவரே சமாதான குலைச்சலை கொண்டு வந்து கொண்டே இருப்பான். ஆனால் இந்த சத்துருடைய திட்டங்கள் எல்லாம் ஏசப்பா உங்க நாமத்தினாலே நொறுங்கி போகட்டும். இயேசுவின் நாமத்தினாலப்பா சத்துருடைய ராஜ்யங்கள் எல்லாம் அழிக்கப்பட்டு போகட்டும். எந்தெந்த குடும்பத்தின் பிள்ளைகள் இந்த வேளையிலும் கூட ஜெபித்துக் கொண்டிருக்கிறார்களோ, அந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிறாங்களோ, அவருடைய குடும்பத்துக்குள்ளே ஒரு பெரிய அமைதி உண்டாகட்டும். ஏசப்பா சத்துருடைய சூழ்ச்சிகள் அதம் பண்ணப்படட்டும். ஏசப்பா நீங்க குடும்பத்தின் பிள்ளைகளை நீங்க பாதுகாத்துக் கொள்கிறதற்காக நன்றி. உங்க சமாதானத்தையே ஆண்டவரே விசுவாசத்தோடு உம்மிடத்துல ஜெபிக்கிற பிள்ளைகளுக்கு ஏசப்பா உங்க சமாதானத்தை நீங்க கட்டளையிட்டதற்காக நன்றி. உம்முடைய கரத்துக்குள்ளே ஒப்பு கொடுக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.